நிதி நிறுவனங்கள் மற்றும் முன்னணி வங்கிகளில் பணிபுரிய ஆசையா? உங்களுக்காகவே ஒரு சிறந்த வாய்ப்பு காத்திருக்கிறது. Madurai யின் நம்பர் ஒன் பயிற்சி நிறுவனம் இது உங்கள் பிஎம்ஜி பயிற்சி நிறுவனம். நாங்கள் வழங்கும் தங்கம் மற்றும் வெள்ளி நகை மதிப்பீடு மற்றும் வணிக மேலாண்மை பயிற்சியின் மூலம் நூறு சதவீதம் வேலை வாய்ப்பு பெற முடியும். தங்க நகை மதிப்பீட்டாளர் பயிற்சி மற்றும் வணிக மேலாண்மை பயிற்சி ஆண் பெண் இருபாலரும் சேரலாம். அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள் மூலம் வகுப்புகள் நடத்தப்படும். தங்கம் வெள்ளி நகைகளை மதிப்பீடு செய்தல் மற்றும் சிறந்த செயல்முறை பயிற்சி வழங்கப்படும். Madurai காமராஜர் பல்கலைக்கழக அங்கீகாரம் பெற்ற சான்றிதழ், தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் மற்றும் தனியார் வங்கிகளில் நகை மதிப்பீட்டாளர் பணியில் அமர்த்தப்படும். தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டத்திலும் மற்றும் அண்டை மாநிலங்களிலும் இருநூறுக்கும் மேற்பட்ட கிளைகள் கொண்ட ஒரே நிறுவனமான பிஎம்ஜி நிறுவனத்தின் மூலம் பயிற்சிகள் வழங்கப்படும். பயிற்சியின் போது ஊக்கத்தொகையும் வழங்கப்படும். படிக்கும் போதே பகுதி நேர வேலை, படித்து முடித்தவுடன் நிரந்தர வேலை உறுதி செய்யப்படும். பிஎம்ஜி பயிற்சி நிறுவனத்தில் பயின்ற மாணவர்கள் முன்னணி வங்கிகளில் மற்றும் நிதி நிறுவனங்களில் பணியில் உள்ளனர். இன்று இணைந்திடுங்கள் நமது பிஎம்ஜி பயிற்சி நிறுவனத்தில்.